ஒரு சூழ்நிலை. ஆனால் ஒன்று மட்டும் புரிந்து கொள்ளுங்கள், இயேசு கிறிஸ்து தன்னோடு கூட இருந்த யூதாஸ் காரியோத் தான் அவரை காட்டியே கொடுத்தார். அவன் கையில் பணப்பை இருந்தது, அவன் பலவீனமாய் இருந்தான். அதனால் தான் பிசாசானவன் அவனுக்குள் பூந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. அவன் இடம் கொடுத்தான். அந்த காசின் மீது பற்றுதல் வந்தது. அதனால் அவன் இடம் கொடுத்தான். பிசாசானவன் அவனுக்குள் பூந்தான். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுத்தான். ஆனால் யாரோ ஒருவர் காட்டி கொடுக்க வேண்டும். இதுதான் பிதாவினுடைய சித்தமாக இருந்தது. அப்போ இயேசு கிறிஸ்து மரிக்காவிட்டால் நமக்கு ரட்சிப்பு இல்லை. ஆனால் இயேசு கிறிஸ்துவை யாராவது ஒருவர் காட்டி கொடுக்க வேண்டும். அந்த பனிரெண்டு சீடர்களிலே ஏன் யூதாஸ் காரியோத் தேர்ந்தெடுக்கப்பட்டான் என்று பார்த்தோமானால், அவன் இடம் கொடுத்தான். அவனுக்குள் பண ஆசை உண்டாயிற்று. அதை பிசாசானவன் பார்த்தான். அவன்தான் அவன் என்று அறிந்து அவனுக்குள் பூந்தான். அவன் நம்மோ.